மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கீங்க. ஆனால் வருமானத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தீங்க. இப்பொழுது வருமானம் வரும், கடன் உதவிகள் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியிலையும் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை ஏற்படும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலையில் இருக்குது. சப்தமஸ்தானாதிபதியான சந்திரன் இந்த மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சந்திராஷ்டமத்தை துவ துவக்கி கொடுக்குறாரு. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண எந்த ஒரு விஷயத்தையும். அவசர கதியில் மனசில் இருக்கிற வேகத்தை வெளியில் காமிச்சிங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற வேகம் உடம்பு தாங்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கடந்த காலங்களில் உங்களுக்கு உடல் சோர்வு நிறையா ஏற்பட்டிருக்கு ஆரோக்கிய குறைபாடு மூலமாக. இப்போ அந்த ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் உட மனசு இருக்கிற மனோவேகத்துக்கு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உடம்பு மறுபடியும் சங்கடத்தை சந்திக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா சிக்கல் இல்லாமல் செயல்படலாம். இந்த மாதத்திற்கு உங்களுக்கு சனி சாதகமாக இருக்கார், குரு சப்போர்ட்டிவாக இருக்கார். குருவின் மூலமாக கடன் உதவிகள் கிடைக்கும். சுக்கிரன் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். அதே சமயம் ஏழாம் இடத்துல இருக்கிற புதனும் எட்டாம் இடத்து செவ்வாயும் உங்களுக்கு வீண் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நடக்கும். இதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது வார்த்தைகளில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா மற்ற விஷயங்களில் சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூலமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதி மத்தியானம் நாலு மணிலேருந்து ஆரம்பித்து இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் தேதி மதியம் மூன்று மணி வரை. அதன் பிறகு இருபத்தி எட்டாம் தேதி நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய அனுகூலத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எதை எடுத்தாலும் சக்ஸஸ் தான். அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலத்தில் இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு மனசில் சஞ்சலத்தையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். ஜூலை ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் மாத கடைசியில் இருபத்தி ஆறு ஜூலை மதியம் இரண்டு மணி மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஜூலை மதியம் மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து டுவெண்ட்டி எயித்து ஜூலை நண்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்.
இந்த சந்திராஷ்டம நாட்களில் ஒன்றாம் தேதியும் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாம் தேதிகளும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் வரும்பொழுது கேதுவோடு சேர்றாரு. கேதுவோடு சேருகின்ற சூழ்நிலை எப்படி இருக்குன்னா மனசுல குழப்பத்தை த தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார், விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்துவார். எதிரிகளுக்கு விரக்தியை த நீங்கள் விரக்தியை பதிலாக சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? உங்ககிட்ட ஒருத்த கடன் கேட்க வரான், கடனை கொடுத்த கடனை வாங்க வரான், அவன்கிட்ட விரக்தியாக பேசுனீங்கன்னா அவன் கடுப்பாவான், அவன் இன்னும் கோபம் ஜாஸ்தி ஆகும். அதனால யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் விரக்தி மனப்பான்மையை வெளிப்படுத்தாதீர்கள். ஏன்னா வரக்கூடிய மாதம், இந்த மாதம் மட்டும் இல்லை, வரக்கூடிய அடுத்த ஒரு மூன்று மாதங்களும் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய மாதம்தான். அக்டோபர் மாதம் வரைக்கும் நன்மைகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இரண்டாம் இடத்துல ராகு இருக்காரு, ராகுவின் பார்வையில குரு இருக்காரு. அதனால வேற்று மதத்தினரால் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். அயல் நாட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரின் டிராவல் இன்றியமையாதது. It is compulsory, you have to travel. அந்த அளவுக்கு இருக்குது சுச்சுவேஷன். ஸோ நீங்கள் போகிறதுனால ஏதாவது நஷ்டம் ஏற்படுமான்னு கேட்டால் வருமானம் தான் ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்பட்டு ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, வருமானம் அதிகரிக்கும், திருமண யோகம் கைகூடும். இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய வேலை வாய்ப்பின் மூலமாக முன்னேற்றம் அடைவதற்குண்டான யோகம் இருக்குது. அந்த இடத்துல வேலைக்கு போகிற இடத்துல போய் சேர்ந்த ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு புதிய ப்ரப்போசல் வரும். திருமணம் நிச்சயிப்பதற்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளாரே உங்களுக்கு திருமணம் நிச்சயம் ஆகும். அது ஏற்கனவே இந்த நடந்திருந்ததுன்னா இப்போ திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். நல்ல நண்பர்கள் உதவிகரமாக செயல்பட்டவங்கள்லாம் இப்பொழுது உங்களுக்கு எதிரியாக ஒரு ஒரு மனசில் ஒரு சின்ன வருத்தத்தை வச்சுருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தில் இவனுக்கு பாரு எல்லாமே ட கண்டினியூஸாக நடக்குதுன்னு வருத்தப்படுவாங்க. அதாவது மனசில் வைத்தறிச்சலப்படுவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் விலகி இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்காரு, குருவின் பார்வையில் சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. குடும்பத்தில் வருமானம் இருந்தாலும் செலவுகளை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதனால் செலவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மகர ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் ஃபெயில் ஆக மாட்டீங்க. நீங்கள் ஜெயிக்கணும்னா, அதாவது எக்ஸலண்ட் மார்க் எடுத்து, அதாவது நீங்கள் வந்து நீங்கள் தான் நம்பர் ஒன் அப்படின்னு வாங்கணுன்னா பிரயத்தனப்படணும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் கொஞ்சம் பிரயத்தனப்பட்டால் ஜெயிக்க முடியும். பிரயத்தனப்படலை, பிரயத்தனம்னா கஷ்டப்பட்டால் ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயி கஷ்டப்படலை அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜ் மார்க் தான் வரும். இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு தசமஸ்தான தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வேலையில் அமரக்கூடிய சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் சுயமாக தொழில் துவங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொழில் துவங்கிறதுக்கு லோன் கிடைக்குமா சார்னா தாராளமாக கிடைக்கும். பேங்க் லோன் மட்டும் இல்லை, ப்ரைவேட் ஃபைனான்ஸ் கூட கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு பண உதவி செய்வதற்கு தயாராக இருக்காங்க. ஃபாரின்லேருந்து உங்களுக்கு நண்பர்கள் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஸோ பண உதவி கிடைப்பதன் மூலமாக, கடன் உதவி கிடைப்பதன் மூலமாக புதிய தொழில் துவங்குவதற்கும் வியாபாரம் துவங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது பெருசாக லாபத்தை தராது. தொழில் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். ஆனால் வியாபாரம், அதாவது கைமாற்றி விடுற வியாபாரம், சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ்லாம் பெருசாக இப்போ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பட் இருந்தாலும் உங்களால் வேறு வழி இல்லைன்னா பண்ணித்தான் ஆகணும். அதை அகலக்கால் வச்சிடாதீங்க, நிதானமாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகள் மறை மறைவு மறைவாக செயல்படுவார்கள், டைரெக்டாக மோத மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் நம்பினீங்கன்னா நம்பிக்கெடுவான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த நம்பிக்கெடுவான்னு நீங்கள் மகர ராசியை சொல்லலாம். அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தில் அவர்களுக்கு செலவுகள் ஏற்படுத்துவீர்கள். அவர்களுக்கு நீங்கள் செலவுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சம்பந்தமான செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், மகர ராசியில் நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். அதுவும் ஆஞ்சநேயரை, எந்த ஆஞ்சநேயரை வழிபடலான்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், இல்லாட்டி வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர், இந்த மாதிரி சுசீந்திரம் ஆஞ்சநேயர்னு ஏகப்பட்ட ஆஞ்சநேயர், நல்ல விஸ்வரூபம் எடுத்திருக்கிற ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலமாக எப்படி ராமருக்கு வந்து கண்டேன் சீதையேன்னு சொல்லி தன்னுடைய கண் ராமருடைய துக்கத்துக்கு சங்கடத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாரோ அது மாதிரி உங்களுடைய சங்கடங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர் முற்றுப்புள்ளி வைத்து வெற்றிகளை குவிக்கிறதுக்கு தயாராக இருக்கார். அதனால் சப்போஸ் அந்த கோயிலுக்கு போக முடியாதவங்க, நங்கநல்லூருக்கோ இல்லை சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ இல்லாட்டி நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ போக முடியாதவங்க உங்கள் வீட்டில் ஆஞ்சநேயருடைய படம் வைத்து அந்த ஆஞ்சநேயருடைய வாலில் பொட்டு வச்சுட்டு வாங்க. நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்துவார். இதன் மூலமாக நீங்கள் துளசி மாலையை சாற்றி வழிபடுவதும் ஒரு விசேஷ பலனை ஏற்படுத்தும். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு உதவிக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்ய உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.